அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி பிள்ளைங்களா, எல்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்னைக்கு தூங்கும் முன் ஓதும் துஆக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில துஆக்களை நம்ம எழுதி போட்டுட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். சரி, எல்லாருமே சிடபிள்யூ நோட்ல காப்பி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். சீக்கிரம் எழுதுங்க. ஆயிஷா எழுதிட்டியா? எழுதிட்டியா? மாகினா நோட்டுங்க கொடுத்துருக்கியா? எழுத கொடுத்துரு. சரி சரி, ஓகே ஓகே. இப்ராஹிம் ஆ எழுதிட்டு இருக்கு. சரி, ரைட். சீக்கிரம் எழுதி முடிங்க, நீட்டாக அழகாக எழுதணும். சப்ரீனா எழுதிட்டியா? சரி, ஓகேப்பா. சரி, ஒரு 5 நிமிஷம் அப்படியே எழுதுறதை நிப்பாட்டிக்கோங்க. நிப்பாட்டு, நோட்டை மூடி வச்சுக்கோ. என்ன? சரி, கவனிங்க, அப்படியே போர்டை கவனிங்க. சரி, ஃபர்ஸ்ட் என்ன, இது வந்து மஸ்னூன் துவாக்கள் நம்ம நிறைய படிச்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு துவா என்ன அப்படின்னா, தூங்குவதற்கு முன் ஓத வேண்டிய துவாக்கள். சரிங்களா? தூங்குறதுக்கு முன்னாடி கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய துவாக்கள் ஓதிருக்காங்க, திக்ருக்கள் செஞ்சிருக்காங்க, தஸ்பீஹ்கள் செஞ்சிருக்காங்க, சில அமல்கள் செஞ்சிருக்காங்க. சும்மா நம்ம தூக்கம் வந்தா தூங்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. தூக்கத்துக்கு கூட சில ஒழுங்குமுறைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அதனால நம்ம பெசாட்டுக்கு அப்படியே தூங்கிறாம இந்த துவாக்கள் எல்லாம் ஓதிட்டு தூங்கணும் அப்படின்னா நிறைய நன்மைகள் இருக்குது. நமக்காக ஒரு மலக்குமார்கள் நியமிக்கப்படுவாங்க, நிம்மதியான தூக்கம் கிடைக்கும், ஷைத்தானுடைய ஊசலாட்டம் எதுவுமே இருக்காது. இன்ஷால்லா இப்படி நிறைய விஷயங்கள், நிறைய பலன்கள் இருக்குது. அதனால இந்த துவாக்கள் எல்லாம் ஓதுறோம். ஃபர்ஸ்ட் பாருங்களேன், என்ன ஓத போறோம் அப்படின்னா, முதல்ல தூங்குறதுக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சுன்னத்தை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. 3 முறை நம்மளுடைய படுக்கை என்ன செஞ்சுக்கிறணும், உதறிக்கிறணும்பா. நம்ம பாயா இருந்தாலும் சரி, நம்ம போத்துற பெட்ஷீட்டா இருந்தாலும் சரி, 3 முறை உதறிக்கிறணும். சரிங்களா? அது சுன்னத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுக்கிற சுன்னத். உதறிட்டு நமக்கு குல் சூறாக்கள், குல் சூறாக்கள்னா என்ன என்ன சரிங்களா? இந்த 3 சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் ஓதுன பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோட உள்ளங்கையில ஊதி அதை உடல் முழுவதும் தடவி கொள்வார்களாம். எந்த இடமெல்லாம் நம்மளுடைய உடல்ல கை எட்டும் அளவுக்கு என்ன செய்வாங்க, தடவிக்கிடுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா, இந்த 3 சூறாக்களுடைய சிறப்புகள் நமக்கெல்லாம் தெரியும். ஏன்னா இந்த குல்லவுது பி ரப்பினாசும் குல்லவுது பி ரப்பில் ஃபலக்குலை மட்டும் கிட்டத்தட்ட 11 வசனங்கள் இருக்குது. அதுல நிறைய விஷயங்கள் விஷ ஜந்துக்களா இருக்கட்டும், அப்புறம் பொறாமை படக்கூடிய கண்களுடைய தீண்டுதல், அப்புறம் படைப்புகளின் தீங்குதல், இப்படின்ட்டு நிறைய தீங்குகளை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடிய வசனங்கள் அதுல நிறைஞ்சிருக்கு. அதனால நம்மள உடல்ல ஏதாவது ஒரு தீங்கு ஏற்படுது, ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னா அதெல்லாம் நிவர்த்தி செஞ்சு நல்ல ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு தூங்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹு தாலா இந்த சூறாவின் மூலம் நமக்கு கொடுப்பான். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று சூறாவை ஓதி உள்ளங்கையில ஊதி கொள்வாங்களாம். ரெண்டாவது ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சினா தெரியும் இல்லையா? தெரியுமா? சரி, யாராவது ஒரு ஆள் சொல்ல முடியுமா ஆயத்துல் குர்சி? ஒரு ஆள் ஆயத்துல் குர்சி ஷிஃபா சொல்லுங்க பார்க்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். லா தஅதுஹு சினத்து வலா நௌம். லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி. யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ. வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஹூதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலிய்யுல் அலீம்.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்ஹம்துலில்லாஹ். உட்காந்துக்கோங்க. ரொம்ப அழகா சொன்னாங்க. இந்த ஆயத்துல் குர்சி நாம என்ன செய்யணும்? தூங்குறதுக்கு முன்னாடி இரண்டாவது விஷயமா நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், ஓதிக்கிறோம். இந்த ஆயத்துல் குர்சி ஓதுனா அல்லாஹு தாலா என்ன செய்வானா, ஒரு பிரத்யேக மலக்க இரவுல மட்டும் ஒவ்வொரு பேருக்கும், இப்போ ஒரு நான் ஓதுனேன்னா எனக்கு ஒரு மலக்கு, நீங்க ஓதுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மலக்கு, பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு மலக்கை அல்லாஹு தாலா நியமிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த ஆயத்துல் குர்சி ஓதும் பொழுது அதுக்கு பின்னாடி ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னா ஆயத்துல் குர்சியை கத்து கொடுத்தது யாரு? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அந்த ஹிஸ்டரி? ஆயத்துல் குர்சியை கத்து கொடுத்து இதை நீ ஓதுன அப்படின்னா ஷைத்தானுடைய தீண்டுதல் இல்லாம இருக்கும்னு சொன்னவனே ஷைத்தான் தான். அந்த அளவுக்கு ஆயத்துல் குர்சி ஓதும் பொழுது அல்லாஹு தாலா நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். மூணாவது பாத்தீங்கன்னா ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி அப்படின்ட்டு ஆரம்பிக்கும் இல்லையா, சூரத்துல் பக்கராவுடைய கடைசி 2 வசனம். சுபஹானல்லாஹ், இது எந்த அளவுக்கு சிறப்பானது அப்படின்னா எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்படாத 2 வசனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிறப்பான 2 வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அத 2 வசனத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கிறோம். அதுலதான் நிறைய துவாக்கள் வரும். அப்படின்னு ரப்பனா துவாக்களே நிறைய துவாக்கள் வரும். அந்த துவாக்கள் நிறைந்த அந்த ஆமன ரசூலுவை இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதிக்கிறோம். சரிங்களா? இது மூணாவது விஷயம். நான்காவது பாத்தீங்களா, இது ஒரு புது துவா, கண்டிப்பா எல்லாருமே மனனம் செஞ்சிருக்கணும். இந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஓதி இருக்கிறாங்க. இது சொஹீஹான ஒரு ஹதீஸா இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா துவா சொல்லுங்க, அல்லாஹும்ம கினி அதாபக யௌம தபஅசு இபாதக. சொல்லுங்க, அல்லாஹும்ம கினி அதாபக யௌம தபஅசு இபாதக. சரி, பாங்கு சொல்லப்படுது, ஒரு 5 நிமிஷம். சரி, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சரி, ஓகே. அப்ப இந்த துவாவையும் நம்ம என்ன செய்யணும், தூங்கும் போது ஓதணும். இதுல இன்னொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த துவா ஓதும் போது நம்ம வந்து வலது பக்கமா திரும்பி கன்னத்துல நம்ம என்ன செஞ்சுக்கிறணும், அதாவது வலது சைடு கை வச்சு படுத்து கொண்டு இந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி இருக்கிறாங்க. சரிங்களா? அதன் அடிப்படையில சுன்னத்தான முறையில வலது பக்கம் திரும்பி அதை ஒரு கழித்து படுத்துக்கொண்டு இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நம்ம ஓதணும். ஏன்னா இந்த துவாவுடைய அர்த்தத்தை பாருங்களேன், ரொம்ப ஒரு அழகான ஒரு அர்த்தம். யா அல்லாஹ், உனது தண்டனையிலிருந்து என்னை காப்பாற்றி விடு, உன் அடியார்களை எல்லாம் எழுப்பி ஒன்று திரட்டும் அந்த மறுமை நாளில் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல அந்த மறுமை நாளை குறித்த ஒரு தண்டனையை விட்டு அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு அற்புதமான இந்த துவா. சரிங்களா? அதையும் ஓதிக்கிறணும். அதுக்கு பின்னாடி அஞ்சாவது துவா எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப புழக்கத்துல இருக்கக்கூடிய துவா. சின்ன பிள்ளை, உங்களை மாதிரி பிள்ளைகிட்ட தூங்கும் போது ஓதும் துவா கேட்டா என்ன செஞ்சிருவாங்க, உடனே இதை சொல்லிடுவாங்க. சரிங்களா? அதுல இன்னொரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, இப்படியும் ஓதிக்கிறலாம். நாம எப்பயுமே எப்படி ஓதுவோம், அல்லாஹும்ம பிஸ்மிக்க அப்படின்னு ஓதுவோம் இல்லையா? அந்த துவாவையும் அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வ அஹ்யாவும் ஓதிக்கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் ஓதி இருக்கிறாங்க. எப்படி சொல்லுங்க, பிஸ்மிக்க அல்லாஹும்ம அமூத்து வ அஹ்யா. வாஹியா சொல்லக்கூடாது. சரிங்களா? நம்ம அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாஹியா கிடையாது, வ அஹ்யா அப்படின்னு தான் ஓதணும். புரியுதுங்களா? அதே போல இந்த துவாவும் நம்ம எப்பயும் போல தாராளமா இந்த துவாவும் ஓதிக்கிறலாம். சரிங்களா? இதுல என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னா, யா அல்லாஹ் உனது பெயரை கொண்டு மரணிக்கிறேன், மேலும் உயிர் வாழ்கிறேன், உனது பெயரை கொண்டே உயிர் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல இந்த துவாவை சொல்லி நம்ம தூங்கணுமேயானால் கண்டிப்பா நிம்மதியான சந்தோஷமான எந்த ஒரு திடுக்கமோ எந்த ஒரு நடுக்கமோ இல்லாம ராகத்தான தூக்கத்தை அல்லாஹ் தஆலா கண்டிப்பா கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இது மட்டும் கிடையாது, இது ஒரு 5 விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம். அதற்கு பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான நிறைய துவாக்கள் ஓதிருக்கிறாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல அந்த துவாக்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம மனனம் செஞ்சுக்கிருவோம். ஏன் அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி இவ்வளவு செயல்பாடுகளை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு நன்மைகள், நிறைய நன்மைகள் இருக்கும். ஆனா சில பேர் நம்ம என்ன செய்வோம் தெரியுமா, ஒண்ணு ஏதாவது பேசிக்கொண்டே வீணான பேச்சு பேசிட்டே தூங்குவோம். இல்ல மஆதல பாதுகாக்கணும் போன் நோண்டிட்டே நம்ம என்ன செஞ்சிடுறது, தூங்கிடுறது. ஒரு சில பேர் அதை விட ரொம்ப மோசம், காதுல ஹெட்போனை போட்டுட்டு பாட்டு கேட்டுட்டே தூங்குறது. இப்படியான தூக்கத்துல எந்த ஒரு நிம்மதியும் இருக்காது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த தூக்கத்துல மரணத்தை கொடுத்துட்டான் அப்படின்னா நம்ம எப்படி நிலைமையில நம்ம தூங்கணுமோ அதே நிலைமையில தான் மறுமையில என்ன செஞ்சிருவோம், அல்லாஹ் எழுப்புவான். அதனால நிம்மதியான உறக்கம் வேணும், நிம்மதியான உறக்கமும் அதற்கு பின்னால் ஒரு நல்ல ஒரு எழுதல் வேணும் அப்படின்னா இப்படியான சுன்னத்தான விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் பின்பற்றி கொண்டு நல்ல முறையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சுன்னத்தின் அடிப்படையில தூங்கி எழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு இன்ஷா அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அது போல நம்ம எழுதி போட்டாச்சு அல்ஹம்துலில்லாஹ். நீங்க சிடபிள்யூ நோட்ல காப்பி பண்ணிட்டு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு என்ன செய்றீங்க அப்படின்னா, இந்த நாளைக்கு லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு நம்ம மதரசா, திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் எல்லாமே நம்ம என்ன செஞ்சிடணும், படிச்சுட்டு வந்துடணும். சரிங்களா? இந்த 5 விஷயத்தையுமே படிச்சுட்டு வாங்க. குல் சூரா எல்லாருக்குமே தெரியும், ஆயத்துல் குர்சி அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்குமே தெரியும், ஆமன ரசூலும் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அப்படிதானே? ஆமன ரசூல் யாருக்கு ஃபுல்லா தெரியாது? தெரியாதவங்க கை தூக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஹை, சரி, கீழே கை கீழே போட்டுக்கோங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆமன ரசூலுவ சூரத்துல் பக்கராவுடைய கடைசி 2 வசனம், சரிங்களா? அதை நீங்க இன்ஷா அல்லாஹ் எடுத்து படிச்சுட்டு வந்துருங்க. அதுக்கு பின்னாடி 2 துவாக்கள்ல ஒரு துவா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், ஒரு துவாக்கள் தான் புதுசு. அதை மட்டும் நல்லா படிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் வந்துட்டீங்க அப்படின்னா திங்கக்கிழமை கண்டிப்பா கேட்பேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே பதில் சொல்லிடணும். ஓகேவா? சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.